Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. ஹிந்தியில நிறைய புது புது வார்த்தைகளா கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், இல்ல எனக்கு வாக்கியங்களா சென்டென்சஸா நிறைய கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேருக்குமே இன்னைக்கான வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது. ஏன்னா இன்னைக்கான வீடியோல இருபத்தஞ்சு வாக்கியங்கள், இருபத்தஞ்சு புது புது சென்டென்சஸ் கத்துக்க போறோம். அது ஒவ்வொன்றிலையும் புது புது வார்த்தைகள் கண்டிப்பா இருக்கும். இது எல்லாமே ப்ராக்டிக்கலா நீங்க போய் யூஸ் பண்ற மாதிரியான வார்த்தைகளா இருக்க போகுது. ஸோ ஹிந்தில பேசணும்னு நினைக்கிறவங்க டக்குன்னு ஒரு நோட்டையும் பெண்ணையும் எடுத்து இந்த இருபத்தஞ்சு வாக்கியங்கள் கூடவே சேர்த்து இருபத்தஞ்சு வார்த்தைகளையும் எழுதி வச்சிருங்க. இப்போ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். மொதல் சென்டென்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த சொல்லிடுறேன். இந்த வீடியோல இருபத்தஞ்சு வாக்கியங்கள், அது ஒவ்வொன்றுக்குள்ளேயும் புது புது வார்த்தைகள் இருக்க போகுது அப்படிங்கறதுனால அந்த வார்த்தைகள்லாம் நீங்க மறக்காம இருக்கணும் அப்படின்னா அது ஒவ்வொன்றையும் நீங்க கத்துக்க கத்துக்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க டைப் பண்ணிட்டே வரலாம். ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்டும் நீங்க வாசிச்சு பார்க்கும்போது அது உங்களுக்கே ஒரு நல்ல ரிவிஷனா இருக்கும், உங்களோடதையும் சேர்த்து. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், சோம்பேறியா இருக்காத அப்படின்னு சொல்லணும்னா காம்சோர் மத் பனோ அப்படின்னு சொல்லலாம். காம்சோர் மத் பனோ. காம்சோரா இது என்ன புது வார்த்தையா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது சோம்பேறிக்கான வார்த்தைன்னு கரெக்டா சொல்லிட முடியாது. உங்களுக்கு காம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். காம் அப்படின்னா வேலை, சோர் அப்படின்னா தனியா இந்த வார்த்தைக்கான அர்த்தமும் தெரிஞ்சிருக்கும். சோர் அப்படின்னா திருடன்னு அர்த்தம். இப்ப ரெண்டையும் சேர்த்து போட்டு பாருங்களேன். காம்னா வேலை, சோர்னா திருடன். கண்டிப்பா ரெண்டையும் சேர்த்து போட்டா காம் சோர் அப்படின்னா வேலை திருடன்னு வந்திருக்கணும். ஆனா என்ன அர்த்தம் கொடுக்குது? சோம்பேறின்னு அர்த்தம் கொடுக்குது. சோ யார் ஒருத்தர் வேலையவே செய்ய முடியாம அந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு ஆஹ் சாக்கு போக்கு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்களோ அவங்களதான் காம்சோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செயலை தான் காம்சோர்னு சொல்லுவாங்க. இதுக்கு தமிழ்ல இதுக்குன்னு ஒரு வார்த்தை இல்லைன்றதுனால நான் சோம்பேறிங்கிறத யூஸ் பண்ணியிருக்கேன். மித்தபடி நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வேலையை செய்யாம தப்பிக்கிறவங்க இவங்க பேர் தான் காம்சோர். காம்சோர் மத் பனோ அப்படின்னா சோம்பேறியா இருக்காத, வேலை செய்யாம எஸ்கேப் ஆகாத, இதை தான் சொல்ல வராங்க. இந்த சென்டென்ஸ்ல உங்களுக்கு புது வார்த்தை காம்சோர், புது சென்டென்ஸ் காம்சோர் மத் பனோ, காம்சோர் மத் பனோ. அடுத்த சென்டென்ஸ், எனக்காக வெயிட் பண்ணு, எனக்காக காத்திரு. எப்படி சொல்லணும்னா மேரா இந்தஜார் கரோ, மேரா இந்தஜார் கரோ. மேரானா சகஜமா பாத்தீங்கன்னா என்னுடையங்கிற அர்த்தம் கொடுக்கும். ஆனா இந்த இடத்துல எனக்கு வெயிட் பண்ணுங்கிற அர்த்தம் கொடுக்கும். மேரா இந்தஜார் கரோ. இந்தஜார் அப்படிங்கிற வார்த்தையோடைய அர்த்தம் காத்திருத்தல். இந்த சென்டென்ஸ்ல இருந்து நம்ம கத்துக்கிற வார்த்தை இந்தஜார் அண்ட் கத்துக்கிற வாக்கியம் மேரா இந்தஜார் கரோ, எனக்கு வெயிட் பண்ணு, மேரா இந்தஜார் கரோ. அடுத்த சென்டென்ஸ், கிண்டல் பண்ணாத, நக்கல் பண்ணாத, இதெல்லாம் சொல்றதுக்கு தமாஷா மத் கரோ, தமாஷா மத் கரோ.
மத்கரோ அப்படின்னா செய்யாதன்னு அர்த்தம். தமாஷா அப்படின்னா கிண்டலா பேசுறது, கிண்டல் பண்றது. இது தமாஷான்னு சொல்லுவோம். நம்ம ஊர்லயுமே இந்த பழக்கம் இருக்கு, தமாஷ் பண்ணாதன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க, தமாஷா மத்கரோ அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருந்து நம்ம தெரிஞ்சுக்க கூடிய புது வார்த்தை தமாஷா. தமாஷா அர்த்தம் என்னதுங்க, கிண்டல்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி புது வாக்கியம் தமாஷா மத்கரோ அப்படின்னு சொன்னா கிண்டல் பண்ணாத அப்படிங்கிறது அர்த்தம். கேலி பண்ணாத, கிண்டல் பண்ணாத, இதுதான் தமாஷா மத்கரோ. அடுத்த சென்டென்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நம்மளோட வீடியோஸை எக்கச்சக்கமான பேர் பார்த்து ஹிந்தி கத்துக்கிறீங்க. ஒவ்வொரு வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷன்லயும் நம்மளால பார்க்க முடியுது. வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தது, கத்துக்கிட்டேன், நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிற விஷயங்கள். அது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். ஆனா நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. ஸோ ப்ளீஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நான் அவசரத்துல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றது. இது நிறைய பேர் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நான் அவசரத்துல மறந்துட்டேன்னு. இது எப்படி சொல்றதுன்னா, மே ஜல்த்பாசி மே பூல் கயா. மே ஜல்த்பாசி மே பூல் கயா. பூல் கயான்னு ஒரு ஆண் தான் சொல்லணும், பூல் கயின்னு ஒரு பெண் சொல்லணும். இத நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஆண் நீங்க என்ன செய்யணும்னா பூல் கயா யூஸ் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒரு பெண்ணா இருந்தீங்கன்னா பூல் கயி யூஸ் பண்ணுங்க. இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தைகள் என்னென்னு ஒவ்வொன்னா கூட நம்ம பார்த்துடலாம். மே அப்படின்னா நான், ஜல்துபாசி அப்படின்னா அவசரம், அவசரத்துல, ஜல்துபாசி மே அப்படின்னா அவசரத்துல, பூல் கயா அப்படின்னா மறந்துட்டேன்னு அர்த்தம், மறந்து போயிட்டேன், அதுதான் பூல் கயா. மே ஜல்துபாசி மே பூல் கயா, நான் அவசரத்துல மறந்து போயிட்டேன். மே ஜல்துபாசி மே பூல் கயி. இந்த ஒரு பர்டிகுலர் வாக்கியம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தை ஜல்துபாசி. ஜல்துபாசினா அவசரம், பதட்டம், இதெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி எல்லாருக்கும் மோஸ்ட்லி யூஸ் ஆகக்கூடிய ஒரு வாக்கியம், ஒரு சென்டென்ஸா பாத்தீங்கன்னா மே ஜல்துபாசி மே பூல் கயா அப்படின்னு சொல்றது. இப்போ ஒரு வார்த்தையும் ரெடி ஆயிடுச்சு, வாக்கியமும் உங்களுக்கு நிறைய நேரங்கள்ல யூஸ் பண்ணக்கூடிய வாக்கியங்கள் தான் ஒன்னொண்ணுமே வந்துட்டே இருக்கு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், எனக்கு இப்படி தோணுது, நான் இப்படி நினைக்கிறேன், எனக்கு இப்படி தோணுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு முஜே ஐசா லக்தா ஹே. முஜே ஐசா லக்தா ஹே. முஜே எனக்கு, ஐசா இப்படி, லக்தா ஹே தோணுது, இல்லைன்னா நான் உணர்றேன்னு அர்த்தம். முஜே ஐசா லக்தா ஹே. இது மூலமா தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தை இப்படிங்கிற வார்த்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்படின்னா ஐசா. இன்னொரு வார்த்தையும் தெரிஞ்சுக்கோங்க, தோணுது. தோணுதுன்னா எப்பவுமே ஆண் சொன்னாலும் பெண் சொன்னாலும் லக்தா ஹேன்னே யூஸ் பண்ணுங்க. லக்தா ஹேனா தோணுது, இந்த மாதிரி படுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, மனசுல படுதுன்னு, அதுதான் இந்த லக்தா ஹே.
தெரிஞ்சுக்க வேண்டிய வாக்கியம் முஜே ஐசா லக்தா ஹே. முஜே ஐசா லக்தா ஹே, எனக்கு இப்படி தோணுது. இதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ், எனக்கு இப்படி தோணல. முஜே ஐசா நஹி லக்தா ஹே. முஜே எனக்கு, ஐசா இப்படி, நஹி லக்தா ஹே என்ன சேர்த்திருக்கோம்? லக்தா ஹேக்கு முன்னாடி நஹிய மட்டும் சேர்த்திருக்கோம். சோ முன்னாடி சென்டென்ஸ்ல நான் சொன்ன மாதிரி தான் ஐசாங்கிற வார்த்தையும் புதுசு, லக்தாங்கிற வார்த்தையும் புதுசு. இப்போ நஹி லக்தாங்கிற வார்த்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். தோணுது, தோணல. லக்தா ஹேனா தோணுது, நஹி லக்தா ஹேனா தோணல. முஜே ஐசா நஹி லக்தா ஹே, எனக்கு அப்படி தோணல. முஜே ஐசா நஹி லக்தா ஹே. அடுத்த சென்டென்ஸ், பெரியவங்களுக்கு மரியாதை கொடு. படோं की இஸ்ஸத் கரோ. படோं की இஸ்ஸத் கரோ. படோ அப்படின்னா பெரியவங்க, படா அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், படான்னா பெருசு, படோ அப்படின்னா பெரியவர்கள். இது உங்களுக்கு தெரியாத வார்த்தையா இருக்கலாம், அதனால வேணும்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. படோ அப்படின்னா பெரியவங்க, இஸ்ஸத் அப்படின்னா மரியாதை. இந்த வாக்கியத்துல இருந்தும் இஸ்ஸத்துங்கிற வார்த்தை தான் மெயினா நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது. ஆனா படோங்கிற வார்த்தையும் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அதையும் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு வார்த்தைகள் இருக்கு, படோ பெரியவங்க, இஸ்ஸத் மரியாதை. இஸ்ஸத் மரியாதை. ஓகே, இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய வாக்கியம் அப்படின்னு பார்த்தா படோं கி இஸ்ஸத் கரோ, பெரியவங்களுக்கு மரியாதை செய், மரியாதை கொடு அப்படிங்கிறது அர்த்தம். படோं கி இஸ்ஸத் கரோ, படோं கி இஸ்ஸத் கரோ. அடுத்த சென்டென்ஸ், நீங்க ரெஸ்ட் எடுக்கணும். நீங்க ரெஸ்ட் எடுக்கணும். ஆப்கோ ஆராம் கர்னா சாஹியே. ஆப்கோ ஆராம் கர்னா சாஹியே. இந்த இடத்துல புது வார்த்தை ஓய்வெடுப்பது, ரெஸ்ட் எடுக்கிறது. இதுக்கு ஹிந்தில ஆராம் கர்னா. ஆராம் கர்னா. எடுக்கிறதுனா லேனா தானே வரும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த வார்த்தையை இப்படிதான் சொல்லுவாங்க. ஓய்வு எடுக்கிறதுன்னு நம்ம சொல்லுவோம், அவங்க ஆராம் கர்னான்னு சொல்லுவாங்க. வேற வழி கிடையாது, அவங்களோடைய பிராக்டிஸ் படிதான் நம்மளும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு சொல்லுவோம், அவங்க ரெஸ்ட் பண்றதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஆராம் கர்னா. இதுவே ஃபுல் சென்டென்ஸா பார்த்தோம்னா ஆப்கோ ஆராம் கர்னா சாஹியே, நீங்க ஓய்வெடுக்கணும், ஓய்வெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அடுத்த சென்டென்ஸ் ரெண்டு மூணு விதங்கள்ல இதை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் சொல்றேன், என்னிடம் ஒரு தீர்வு இருக்கு, என்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்கு. அப்படி இல்லைன்னா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, ஒரு யோசனை இருக்கு. இது ரெண்டுத்துக்குமே இதை நீங்க யூஸ் பண்ணலாம். மேரே பாஸ் ஏக் உபாய ஹே. மேரே பாஸ் ஏக் உபாய ஹே. மேரே பாஸ்னா என்கிட்ட, ஏக்னா ஒரு, உபாய அப்படின்னா ஐடியா. பொதுவா என்ன சொல்லுவாங்க? ஐடியான்றத சொல்லுவாங்க. மேரே பாஸ் ஏக் உபாய ஹே, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிற வார்த்தை உபாய். உபாயோடைய அர்த்தம் ஐடியா, யோசனை, இல்லைன்னா சொல்யூஷன், தீர்வு. இது ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஒரே வார்த்தை தான் ரெண்டு அர்த்தங்கள்ல வருது. அதே மாதிரி சென்டென்ஸா பாக்குறீங்கன்னா என்கிட்ட ஐடியா இருக்கு, என்கிட்ட சொல்யூஷன் இருக்குன்னு நம்ம சொல்லுவோமா? அப்ப மேரே பாஸ் ஏக் உபாய் ஹே, மேரே பாஸ் ஏக் உபாய் ஹே. அடுத்த சென்டென்ஸ், நாங்க மாட்டிக்கிட்டோம், நாங்க சிக்கிக் கொண்டோம் அப்படின்னு சொல்லணும்னா ஹம் ஃபஸ் கயே ஹே, ஹம் ஃபஸ் கயே ஹே. ஹம்னா நாங்க, ஃபஸ்னா மாட்டுறது, ஃபஸ் கயே ஹே அப்படின்னா மாட்டிக்கிட்டோம், நாங்க மாட்டிக்கிட்டோம். ஹம் ஃபஸ் கயே ஹே, ஹம் ஃபஸ் கயே ஹே. இப்போ வார்த்தை ஃபஸ் தான் உங்களுக்கான புது வார்த்தை. ஃபஸ் அப்படின்னா சிக்கிக்கொள்வது, மாட்டிக்கொள்வது. இதுதான் ஃபஸ். ஃபஸ் கயே ஹே, ஹம் ஃபஸ் கயே ஹே அப்படின்னா நாங்க மாட்டிக்கிட்டோம், நாங்க சிக்கிக்கிட்டோம் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ், இது பயனற்றது, இதனால ஒரு யூஸும் கிடையாது, இது வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது என்ன செய்யணும்? ஏ பெகார் ஹே அப்படின்னு ஹிந்தில சொல்லணும். ஏ பெகார் ஹே. பெகார் அப்படின்னா வேஸ்ட், ஒரு யூஸும் இல்லாதது, அதுதான் பெகார்னு சொல்லணும். இதுதான் இந்த இந்த சென்டென்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு புது வார்த்தை. பேகார் அப்படின்னா யூஸ்லெஸ், பயனற்றது. ஏ பெகார் ஹே அப்படின்னா இது பயனற்றது. ஏ பெகார் ஹே, ஏ பெகார் ஹே. அடுத்த சென்டென்ஸ் ரொம்ப சுத்த தமிழ்ல சொன்னா அது ரொம்ப பழக்கமான சென்டென்ஸ் மாதிரி தெரியாது, அதனால நான் இப்படி சொல்றேன். என்ன காப்பி அடிக்காதன்னு சொல்லுவோமா? என்ன காப்பி பண்ணாத அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி சொல்றதுன்னா மேரி நக்கல் மத் கரோ, மேரி நக்கல் மத் கரோ, என்ன காப்பி பண்ணாத, மேரி நக்கல் மத் கரோ. இத தமிழ்ல கூட இந்த நக்கல் அப்படிங்கிற வார்த்தை நகல்னு சொல்லுவாங்க. நகல் எடுப்பது அப்படின்னா அதை காப்பி எடுக்கிறதுன்னு அர்த்தம். அதே மாதிரிதான் ஹிந்திலையும் நக்கல்னு சொல்லுவாங்க. மேரி நக்கல் மத் கரோ அப்படின்னா என்ன காப்பி அடிக்காதன்னு அர்த்தம். இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தை தமிழ்ல இருக்கிற மாதிரியே ஹிந்தில இருக்கிற காப்பிக்கான வார்த்தை தான் நக்கல். நக்கல் அப்படின்னா காப்பி. அப்ப சென்டென்ஸா என்ன சொல்லலாம்? மேரி நக்கல் மத் கரோ, என்ன காப்பி அடிக்காத, மேரி நக்கல் மத் கரோ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லணும்னா I accept, நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லணும்னா மே மான்தா ஹூன்னு சொல்லணும். மே மான்தா ஹூ. இதே ஒரு பெண் சொல்றீங்கன்னா மே மான்தி ஹூ அப்படின்னு சொல்லுங்க. மே மான்தி ஹூ, நான் ஒத்துக்கிறேன். மே மான்தா ஹூ, மே மான்தி who. So நம்ம புதுசா கத்துக்கிற வார்த்தை மான்தா, மான்தி.
இதோடைய அர்த்தம் ஒப்புக்கொள்கிறேன்னு சொல்றது. நான் ஒத்துக்கிறேன்னு ஒரு ஃபுல் சென்டென்ஸா சொல்லணும்னா மே மான்தா ஹூ, மே மான்தி ஹூ. அடுத்த சென்டென்ஸ், அடுத்த முறை சந்திப்போம், அடுத்த வாட்டி மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லணும்னா அக்லி பார் மில்தே ஹை, அக்லி பார் மில்தே ஹை. இங்க ஒரே வார்த்தை தான், ஆனா ரெண்டு வார்த்தைகளா தெரியும். அடுத்த வாட்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நெக்ஸ்ட் டைம், அடுத்த முறை. இது எப்படி சொல்றதுன்னா அகலி பார், அகலி பார். அடுத்தன்னு சொல்லணும்னா அகலா, அகலி, அகலே அப்படின்னு மூணு வார்த்தைகள் இருக்கு. அதுல ஏதாவது ஒண்ணை யூஸ் பண்ணிட்டே வருவோம். இந்த இடத்துல முறை அப்படிங்கிறதுக்கு பாருங்கிற வார்த்தை இருக்கு. ரெண்டையும் சேர்த்து சொல்லும் போது அடுத்த முறைன்னு சொல்ற மாதிரி அகலி பார்னு சொல்லணும். அகலி பார் அடுத்த முறை. மில்தே ஹே அப்படின்னா சந்திப்போம், மீட் பண்ணுவோம் அப்படிங்கிறது அர்த்தம். சோ நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தை அகலி பார், தெரிஞ்சுக்க வேண்டிய சென்டென்ஸ் அகலி பார் மில்தே ஹே, அகலி பார் மில்தே ஹே. நெக்ஸ்ட் ஒன், இது போதுமா, இது போதுமான அளவா அப்படின்னு கேட்கணும்னா இன்னும் கூட கரெக்டா இந்த ஹிந்தி சென்டென்ஸ்க்கு ஏத்த தமிழ் சென்டென்ஸ் சொல்றேன். இவ்வளவு போதுமானதா, இவ்வளவு போதுமானதா அப்படின்னு கேட்கணும்னா இத்னா காஃபி ஹே கியா, இத்னா காஃபி ஹே கியா. இவ்வளவு அப்படின்னா இத்னா, இதுக்கு இத்னான்னு எடுத்துக்காதீங்க. இவ்வளவுனா இத்னா. போதுமானதுன்னு சொல்லணும்னா காஃபி ஹே. ஆனா நம்ம என்ன கேக்குறோம், போதுமானதா அப்படின்னு கேக்குறோம். உடனே ஒரு கியாவை சேர்த்துடணும். இத்னா காஃபி ஹே கியா, இத்னா காஃபி ஹே கியா. சோ நமக்கு தெரிஞ்சுக்கிற வார்த்தை போதுமானது. போதுமானதுன்னு சொல்லணும்னா காஃபி. காஃபி பஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, காஃபின்னு ஒண்ணு இருக்கு. இந்த காஃபியை நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க, காஃபி. சரிங்களா? அதே மாதிரி சென்டென்ஸ் இவ்வளவு போதுமா அப்படின்னு கேட்கணும்னா இத்னா காஃபி ஹே கியா, இத்னா காஃபி ஹே கியா. அடுத்த சென்டென்ஸ், நம்ம நிறைய வாட்டி எனக்கு தெரியும் எனக்கு தெரியாது அப்படிங்கிற விஷயத்த எப்படி சொல்றதுன்னு பார்த்திருப்போம். இதுவே எனக்கு ஷியோரா தெரியாது, எனக்கு நிச்சயமா தெரியாது அப்படின்னு சொல்லணும்னா என்ன செய்யறதுன்னு பாத்திரலாம். முஜே பக்கா நஹி பத்தா, முஜே பக்கா நஹி பத்தா. முஜேனா எனக்கு, பக்கானா கண்டிப்பா நிச்சயமா, நஹி பத்தா அப்படின்னா தெரியாது, நிச்சயமாக தெரியாது. இது இந்த வேலையை இவன் தான் செஞ்சான்னு எனக்கு உறுதியா தெரியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, நிச்சயமாக தெரியாதுன்னு. அதுதான் இந்த பக்கா நஹி பத்தா. இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தை பக்கா. தமிழ்காரங்களும் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க இந்த பக்காங்கிற வார்த்தைய. பக்கானா உறுதியாக, நிச்சயமாகன்றது அர்த்தம். பத்தா அப்படின்னா தெரியும், நஹி பத்தானா தெரியாது. அப்போ சென்டென்ஸா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், முஜே பக்கா நஹி பத்தான்னு சொல்ல தெரிஞ்சுக்கணும். அதோடைய அர்த்தம் எனக்கு உறுதியாக நிச்சயமாக தெரியாது அப்படின்னு சொல்றோம். முஜே பக்கா நஹி பத்தா, முஜே பக்கா நஹி பத்தா. அடுத்தது இப்போதைக்கு இதை படி. இப்போதைக்கு இதை படி. இந்த இப்போதைக்குன்னா என்ன சொல்லணும்னா ஃபிலால். ஃபிலால் இதை படி அப்படின்னா இசே படோ. ஃபிலால் இசே படோ, இப்போதைக்கு இதை படி. ஃபிலால் இசே படோ. ஃபிலால்னா இப்போதைக்கு, இசேனா இதை, படோனா படி. ஃபிலால் இசே படோ. கத்துக்க வேண்டிய வார்த்தை ஃபிலால், ரொம்ப முக்கியமான வார்த்தை. இப்போதைக்கு, தற்சமயத்துக்கு அப்படின்னு சொல்றோம்னா ஃபிலால். அடுத்த சென்டென்ஸ், நீங்க வெளியே நில்லுங்க. நிக்கிறதுக்கு அந்த வார்த்தை நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஹிந்தில என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உட்கார்வது பெட், எழுந்திருப்பது உட். ஆனா ரெண்டுத்துக்கும் நடுவுல நிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு என்ன சொல்றதுன்னு. சோ இப்போ உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். ஆப் பாஹர் கடே ஹோ ஜாயியே. ஆப் பாஹர் கடே ஹோ ஜாயியே. கடே ஹோ ஜாஓ அப்படின்னு சொன்னா நில்லுன்னு அர்த்தம். என்னங்க இது தமிழ்ல ஒரே வார்த்தை தான், ஆனா ஹிந்தில மூணு வார்த்தையா பிரிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த வார்த்தையோட ஸ்ட்ரக்சரே இப்படிதான். நம்ம மூணு வார்த்தைகளா தான் யூஸ் பண்ணி ஆகணும். சோ நில்லுன்னு சொல்லும் போது கடே ஹோ ஜாஓ அப்படின்னு சொல்லணுங்க. அதே மாதிரி நில்லுங்கன்னு சொல்லணும்னா கடே ஹோ ஜாயியேன்னு சொல்லணும். ஃபுல் சென்டென்ஸா பாருங்க. நீங்க வெளியே நில்லுங்க. ஆப் பாஹர் கடே ஹோ ஜாயியே. ஆப் பாஹர் கடே ஹோ ஜாயியே. ஆப்னா நீங்க, பாஹர்னா வெளியே, கடே ஹோ ஜாயியேனா நில்லுங்க. இங்க நம்ம தெரிஞ்சுக்கிற வார்த்தை நில்லுங்கன்னு சொல்றது கடே ஹோ ஜாயியே. கடே ஹோ ஜாயியே. அடுத்த சென்டென்ஸ், என்ன தொந்தரவு பண்ணாத. முஜே தங் மத் கரோ. முஜே தங் மத் கரோ. முஜேனா என்னை, தங் அப்படின்னா தொந்தரவு, மத் கரோ அப்படின்னா பண்ணாத. சில வீடியோல நம்ம என்ன சொல்லியிருந்திருப்போம், முஜே பரேஷான் மத் கரோன்னு சொல்லியிருந்திருப்போம். அதுவும் ஒரு வார்த்தை தான், தங் மத் கரோவும் ஒரு வார்த்தை தான். ரெண்டு விதங்களாவும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால பரேஷான்ற வார்த்தையும் தொந்தரவு, தங்குங்கிற வார்த்தையும் தொந்தரவு. முஜே தங் மத் கரோ என்ன தொந்தரவு பண்ணாத. கத்துக்க வேண்டிய புது வார்த்தை தங்கு. தங்குனா தொந்தரவு. புது சென்டென்ஸ் முஜே தங் மத் கரோ என்ன தொந்தரவு பண்ணாத. அடுத்த வாக்கியம் பொறுமையாக இரு, ஆஹ் இல்லைன்னா வெயிட் பண்ணு அப்படின்லாம் சொல்றதுக்கு சபர் கரோ அப்படின்னு சொல்லலாம். சபர் கரோ அப்படின்னா இப்ப யாருக்காகவோ காத்திருக்கிறத விட ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிறது, ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி காத்துரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நேரத்துல சபர் கரோ அப்படின்னு சொல்லுவாங்க. சபர் கரோ அப்படின்னா பொறுத்திரு, பொறுமையாயிரு அப்படிங்கிறது அர்த்தம். சோ சபர் அப்படிங்கிற வார்த்தை தான் இன்னைக்கு புது வார்த்தை இந்த சென்டென்ஸ்ல. முழு சென்டென்ஸா சொல்லணும்னா சபர் கரோ அப்படிங்கிறத சொல்லலாம்.
அடுத்தது அப்படியே தமிழ்ல எழுதும் போது சில விஷயங்கள் பழக்கத்துல இல்லாத மாதிரி இருக்கும். நாக்கு நழுவியதுன்னு எழுதியிருக்கேன். ஆனா நம்ம பேச்சு வழக்குல என்ன சொல்லு சொல்லுவோம்னா வாய் தவறிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? வாய் தவறி வந்துருச்சுன்னு சொல்லுவோம். இல்லைன்னா இங்கிலீஷ்ல சொல்லணும்னா டங் ட்விஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஹிந்தில எப்படி சொல்லலாம்னா ஜுபான் ஃபிசல் கை. ஜுபான் ஃபிசல் கை. ஜுபான்னா நாக்கு, ஜுபான் அப்படின்னா நாக்கு, ஃபிசல் கை அப்படின்னா கரெக்டா சொல்லணும்னா வழுக்கிடுச்சு, நழுவிடுச்சு அப்படிங்கறது அர்த்தம். ஆனா நம்ம சொல்லுவோம் இல்லையா வாய் தவறி வந்துருச்சுன்னு, அதுதான் இந்த ஃபிசல் கை. ஜுபான் ஃபிசல் கை அப்படின்னா டங் ட்விஸ்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஜுபான் ஃபிசல் கை, ஜுபான்னா நாக்கு, ஃபிசல் கைனா நழுவிடுச்சு. அடுத்த சென்டென்ஸ் சுகூன் மில் ரஹா ஹை. சுகூன் மில் ரஹா ஹை அப்படின்னா ரொம்ப அமைதியா பீஸ்ஃபுல்லா இருக்கு, ரொம்ப அமைதி கிடைக்குது, நிம்மதி கிடைக்குது அப்படின்னு சொல்லணும்னா இந்த சுகூன் மில் ரஹா ஹேவை நீங்க யூஸ் பண்ணலாம். தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தை சுகூன். சுகூன் அப்படின்னா பீஸ், அமைதி, நிம்மதி, இதெல்லாம் சொல்லலாம். சுகூன் அப்படின்னா நிம்மதி அல்லது அமைதி. இப்போ அமைதியா இருக்கு, இந்த இடத்துக்கு வந்தா எனக்கு நிம்மதியா இருக்கு, ரொம்ப மனசுக்கு அமைதியா இருக்கு, அமைதி கிடைக்குது, இதெல்லாம் சொல்லும் போது நீங்க இந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. சுகூன் மில் ரஹா ஹை, சுகூன் மில் ரஹா ஹை, சுகூன் மில் ரஹா ஹை. அடுத்தது முடி கொட்டிடுச்சு அப்படின்னு சொல்லணும்னா பால் ஜடுகையே. பால் ஜடுகையே. பால்னா முடி, ஜடுகையே அப்படின்னா கொட்டிடுச்சு. பால் ஜடுகையே, பால்னா முடி, ஜட்டு கொட்டுதல். சோ ஜடுகையே அப்படின்னா அந்த உதிர்வதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஜட்டு. ஜட்கையேனா உதிர்ந்துருச்சு, கொட்டிடுச்சுன்னு அர்த்தம். இங்க நான் புது வார்த்தைன்னு சொல்ல போது போறது வந்து இந்த ஜட் அப்படிங்கிற வார்த்தை தான். ஏன்னா நிறைய பேருக்கு பால்னா முடின்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா உதிர்றது அப்படிங்கிற வார்த்தை கொஞ்சம் ரேரான வார்த்தை. ஜட் அப்படின்னு ஹிந்தில சொல்லுவாங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க. பால் ஜட்கையே அப்படின்னா முடி கொட்டி போச்சுன்னு அர்த்தம். அடுத்தது ஏதோ சத்தம் வந்துட்டு இருக்கு, ஏதோ சத்தம் வருது அப்படின்னு சொல்லணும்னா குச் ஆவாஸ் ஆ ரஹி ஹே. குச் ஆவாஸ் ஆ ரஹி ஹே. குச்னா ஏதோ, குச்னா கொஞ்சம்ன்ற அர்த்தமும் இருக்கு, ஏதோங்கிற அர்த்தமும் இருக்கு. இந்த இடத்துல ஏதோ, அது அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் சத்தம் வருதுன்னு சொல்ல மாட்டோம் இல்லையா, ஏதோ சத்தம் வருதுன்னு சொல்லுவோம். அதனால குச்சுனா ஏதோன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். குச் ஆவாஸ், ஆவாஸ்னா சத்தம், ஆ ரஹி ஹே அப்படின்னா வந்து கொண்டிருக்கிறது. குச் ஆவாஸ் ஆ ரஹி ஹே குச் ஆவாஸ் ஆ ரஹி ஹே. தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தை சத்தத்துக்கு இல்லைன்னா வாய்ஸுக்கு, நம்ம குரல் இருக்கு இல்லையா, அதுக்கு கூட ஆவாஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அடுத்த சென்டென்ஸ் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கணும்னா, இல்ல தமிழ்ல பேசும்போது இந்த விசேஷம்ன்ற வார்த்தை வரும். சில நேரம் இங்கிலீஷ் கலந்து பேசும்போது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்போம். இதுக்கு ஹிந்தில கியா காஸ் ஹே அப்படின்னு கேட்கலாம். கியா காஸ் ஹே, கியா காஸ் ஹே அப்படின்னா என்ன ஸ்பெஷல், என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கறது. தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தை காஸ். காஸ் அப்படின்னா ஸ்பெஷல், ஏதோ ஒரு சிறப்பானது, இதுதான் காஸ்னு சொல்லுவோம். அண்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய வாக்கியமா பார்த்தோம்னா கியா காஸ் ஹே அப்படின்னு கேக்குறது, என்ன விசேஷம், என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேக்குறது. ஸோ அவ்வளோதாங்க. இன்னைக்கு படிச்ச இருபத்தஞ்சு சென்டென்ஸும் கொஞ்சம் பெரிய சென்டென்சஸ், அதுல யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகளும் நம்ம இதுவரையிலும் படிக்காத வார்த்தைகளாக தான் பெரும்பாலும் இருந்திருக்கும். உங்களோட டெய்லி லைஃப் யூஸ் யூஸ்க்கு நீங்க தினமும் ஹிந்தி பேசுறீங்க அப்படின்னா இந்த வார்த்தைகள்லாம் கட்டாயமா உங்களுக்கு தேவைப்படும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அண்ட் ஹிந்தி பேசணும், ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாரா இருந்தாலும் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. நம்ம TAKKUNU HINDI சேனல்ல தெரியப்படுத்துங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.